வணக்கம். இன்றைக்கி கிருஷ்ணகிரி மாவட்டம் வேப்பணப்பள்ளி பக்கம் தோட்டக்கணவாய் வில்லேஜ் இன்ஸ்டாலேஷனுக்கு வந்திருக்கோம். போர்வெல் ஆழம் 320 அடி, 280 அடியில் தண்ணி கிடச்சிருக்கு. மட்டமும் பார்த்திங்கன்னா அதே ரேஞ்சில் தான் மெயின்டைன் ஆகிட்டுருக்கு. கொஞ்சம் கூட வந்து மேலே ஏறி வரல. ஒரு 300 அடியில் நம்ம மோட்டார் நிப்பாட்டியிருக்கோம். 20 அடி தான் தண்ணி வந்து மோட்டார் மூழ்கி இருக்குது. சுழல் ஏற்பட்டுச்சுன்னா ஏர் தான் வரும். ஆனால் இந்த போரில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி நல்லா வந்துட்டுருக்கு. ஒரு 1.5 அடி தூரம் 2 அடி தூரத்துக்கு போய் தண்ணி விழுந்துட்டுருக்கு. வெயில் டல்லாக இருக்குது. மீடியமான ப்ரெஷரில் தண்ணி வந்துட்டு ஒரு மணி நேரத்துக்கு ஒரு 8 to 10,000 litre எதிர்பார்க்கலாம். 3000 what BLDC மோட்டார் தான் போட்டிருக்கோம். தண்ணி ஃபஸ்ட்டு கலங்கலாக வந்தது, இப்போ ஓரளவுக்கு நல்லா கிளியராகவே வந்துக்கிட்டு இருக்குது. பேனல் டெஸ்டிங்காக வச்சுருக்கோம். 4 பேனல் தான் நம்ம கொண்டு வந்தது. ஒரு 4-5 மாதத்துக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு தொட்டிக்குள்ளே ஒரு மோட்டார் 2 பேனல் வந்து வாரி பிராண்டு போட்டு நம்ம போட்டு கொடுத்துருந்தோம். ஒரு 1100 what BLDC motor. அந்த மோட்டாரை எடுத்துகிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பேனலே எடுத்துகிட்டு வந்துட்டோம். இந்த லாஸ்ட் 2 பேனல் வந்து வாரி பிராண்டு, இது வந்து பேனசோனிக் ஆங்கர். 4 பேனல் தான் கொண்டு வந்திருக்கோம். வயர் அவங்களே கொடுத்துட்டாங்க. பைப்பு, கயிறு, மோட்டாரு 4 பேனல் மட்டும் தான் கொண்டு வந்திருக்கோம். ஸ்ட்ரக்சர் மற்ற ஒர்க் எல்லாம் நார்மலாக பண்ணுறது தான். மோட்டார் டெஸ்டிங்காக போட்டிருக்கோம். வெயில் டல் கிளைமேட்டு தான், மேகம் மூடி மூடி தான் வந்துக்கிட்டு இருக்குது. பார்த்தீங்கன்னாவே தெரியும். சுற்றியுமே ஃபாரஸ்ட் ஏரியா, எல்லா பக்கமே மலை தான் இருக்குது. இங்கேருந்து ஒரு 35 கிலோமீட்டர் போனால் கேஜிஎஃப் கோலார் தங்க சுரங்கம் பக்கம்தான் ஃபுல்லாகவே பார்ட்ரு. இது வந்து பார்த்திங்கன்னா 3 ஸ்டேட்டோட பார்ட்ரு. ஆந்திரா, கர்நாடகா, தமிழ்நாடு 3 ஸ்டேட்டுக்கும் பார்ட்ரு இதுதான், அந்த ஏரியா தான். மோட்டார் இப்போ 3.8 3.9 ஆம்ஸில் ஓடிட்டுருக்கு. 9 ஆம்ஸ் வரைக்கும் லோடு அதிகபட்சமாக எடுக்குது. வெயில் கிடையாது, தண்ணி வந்து பார்த்திங்கன்னா மினிமம் வந்துக்கிட்டு இருக்குது. ஸ்ட்ரக்சர் ஒர்க் போய்கிட்டு இருக்கு. குழி தோண்டி இருக்கோம். 2 அடி ஆழம் தோண்டி இருக்கோம் குழி 24 இன்ச்சுக்கு. மண் நல்லா லூஸ் மண், ஃபாரஸ்ட் ஏரியா இருந்தாலும் கல் எதுவும் வரல. நல்லா குழி ஆழமாகவே தோண்டியாச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா மல்டியாக வச்சுருக்காங்க. மகோகனி, முருங்கை, பட்டுப்பூச்சி, அப்புறம் பார்த்திங்கன்னா சீத்தாப்பழம், எலுமிச்சம்பழம், நாகப்பழம், இந்த மாதிரி எல்லாமே மரத்தோப்பெல்லாம் வச்சுருக்காங்க. முன்னாடி பக்கத்து வயலில் யாரோ சோலார் போட்டிருக்காங்க. 7.5 HP 350 அடிக்கு போட்டு கொடுத்துருக்காங்க. இவங்களுக்கு ஆல்ரெடி நம்ம 2 பேனல் வச்சு தொட்டியில் பண்ணி கொடுத்தோம். இந்த தண்ணி வந்து பார்த்திங்கன்னா இங்கேருந்து அங்கே ஒரு 300 அடி தூரம் போய் தொட்டியில் ஸ்டோரேஜ் ஆகி அங்கே இருந்து அந்த நம்ம ஆல்ரெடி தொட்டியில் போட்டு கொடுத்தோம். இன்னொரு வயலுக்கு இவங்களுக்கு அந்த மோட்டாரில் போட்டு தண்ணி பம்ப் பண்ணுற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. தண்ணி ஓடிட்டுருக்கு. ஃபிட் பண்ணி முடிச்சு தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஒர்க் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா 3 மணி ஆக போகுது டைம். இப்போது 2 அடிக்கு கால் குழி தோண்டி காலெல்லாம் காங்கிரீட் பண்ணியாச்சு கம்ப்ளீட்டாகவே. பேனசோனிக் ஆங்கர் 4 பேனல், வாரி பிராண்டில் 2 பேனல், ஆல்ரெடி பழசு பேனல் இருந்தது போட்டாச்சு. டேக் எல்லாம் கம்ப்ளீட்டாக பண்ணியாச்சு. மோட்டார் வந்து 3000 what BLDC motor.
டைப் வந்து ஏசி டிசி ரெண்டுத்துலையுமே ரன் பண்ணிக்கலாம். கரண்ட்லேயும் ஹெட்டு 150 மீட்ரு, வாட்டர் மேக்ஸிமம் 14,000 லிட்ரு, ஒரு 10,000 லிட்ரு எதிர்பார்க்கலாம். 8 to 10,000 litre. ஏன்னா தண்ணி கீழே இருக்க ஒன்று 6 பேனல் தான் போட்டிருக்காங்க. மோட்ரு 2.8 ஆம்ஸில் தான் ரன் ஆகிக்கிட்டு இருக்குது. வாட்ஸ் வந்து 653 தான் எடுக்குது. வோல்டேஜ் 228, RPM 2200 போயிட்டுருக்கு. 16 ஆம்ஸ் டிசி MCB breaker. சுற்றியுமே ஃபாரஸ்ட் ஏரியா தான் இங்கே. கொஞ்சம் கூட விவசாய நிலம் கிடையாது இவங்களுக்கு. பக்கத்தில் ஒரு வயல் இருக்குது. எந்த பக்கம் திரும்ப இந்த பக்கம் தான் கோலார் தங்க வயல், கேஜிஎஃப்லாம் இருக்கிறது. சுற்றியுமே ஃபென்ஸ் போட்டிருக்காங்க. யானை நிறையா வந்துட்டு இருக்குமா அந்த ஏரியாவில். ஃபென்ஸை உடச்சிட்டே உள்ளே வருது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. வெயில் வந்ததையும் ஆம்ஸ் ரேட்டிங் இன்க்ரீஸ் ஆகுது, RPM increase ஆகிட்டுருக்கு. இப்போது 3.8 ஆம்ஸில் மோட்டார் ஓடுது. தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு போயிட்டு பார்ப்போம். 4 இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. வெயில் லைட்டாக திறக்குது. 3 மணி ஆகிடுச்சு. போர்வெல்லேருந்து தண்ணி ஒரு 300 அடி மேலே ட்ராவல் மேட்டில் வந்துட்டு இந்த சிமெண்ட் தொட்டிக்குள்ளே வந்து ஸ்டோர் பண்ணி அதுக்கப்புறம் இந்த முருங்கை தோட்டம் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா மல்டியாக தான் வச்சுருக்காங்க. எல்லாம் பழ வகைகள், காய்கறி வகைகள். அதுக்கு வந்து சொட்டு நீர், வாய்க்கால் பாசனம் ரெண்டுமே பண்ணுறாங்க. நம்ம ஆல்ரெடி போட்டு கொடுத்தது முன்னாடி அந்த மலையான ஒரு 1500 டிஸ்டன்ஸில் அங்கே ஒரு போர்வெல், அங்கே இது மாதிரி ஒரு 2 லட்சம் லிட்டரு கெப்பாசிட்டி தொட்டி இருக்குது. இது வந்து 35,000 லிட்டரு கெப்பாசிட்டி. அந்த தொட்டிலேருந்து இங்கே வந்து 2.5 பைப்பில் இங்கே வந்து இப்போ ஸ்டோரேஜ் ஆகி இங்கேருந்து பாசனம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ அது கம்ப்ளைண்ட்டுன்றதுனால அந்த மோட்டாரை இங்கே கொண்டு வந்துட்டாங்க. இங்கே ஒரு போர் போட்டாச்சு. போட்டுட்டு இப்போது செட்டப் எல்லாமே இங்கே மாற்றிட்டாங்க. ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இதுக்கான ரேட்டு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். 4 பேனல் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். 2 பேனல் பழசு ஆல்ரெடி இருந்தது. வயர் அவங்க கொடுத்துருக்காங்க. அந்த மெட்டீரியலை விட்டுட்டு நம்ம யூஸ் பண்ண மெட்டீரியலுக்கு மட்டும் ரேட்டு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்துக்கலாம். Okay, bye.